150, 127 புதுசா இருக்கு. இதுபோக வந்து இந்த தமிழ் அந்த 15 நாள் அந்த அடிப்படையில் வந்து ரொம்ப எனக்கு கமிட்டியில் பணி வந்தது ரொம்ப சந்தோஷம். என்னுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப் A to A7 7 பேர், B to B 9 பேர், எலெக்ஷன் அசிஸ்டன்ட், எலெக்ஷன் டைபிஸ்ட்டு, மேலே ஓஏபி செக்ஷன், சிக்ஸ் சர்ப்ரைஸ் வந்து திறமைகள் வந்து 1925 வருஷம் ஆச்சு இந்த ஜீப் வந்து பழைய ஜீப்பு. அந்த கண்டமான வச்சு தள்ளுமான வச்சு வந்து எல்லாருமே சந்தோஷம். எனக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, உடனே இந்த 3 பேர் நீங்கள் வந்து சென்னைக்கு போகணும், ஜீப் எடுத்து சொல்கிறாங்க. உடனே அந்த போஸ்ட் சொல்ல முடியுமா? நீங்கள் ஆர்டிஓட்ட கேட்க சர்டிஃபிகேட் வாங்கி நம்பர் வாங்கி தந்துக்கிறேன். என்ன செய்யணும், ஆர்டிஓட்ட பேசுங்க. நான் கலெக்டர் பேசுகிற பேச்சு பிஹெச்
அன்பார்ந்த நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் பொருட்டு நமது மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் மூலமாக இன்றைக்கு அவங்களை கௌரவிக்கும் பொருட்டு இந்த சங்கம் என்றைக்கும் நல்லா இருக்கணும், அவங்களுடைய வாழ்த்துக்களை பெறணும், இன்னமும் நல்லதை செய்யணும், நல்லதை செஞ்சுட்டு இருக்காங்க என்று கூறிக்கொண்டு மேலும் மேலும் நம்ம ஒற்றுமை வளர்வதற்கும் நம்ம சங்கம் வளர்வதற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். அன்பு தோழர் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
மணிவரன், மணிவரன் வாங்க, அதான்.
வருவாய் ஆய்வாளர் ஆர்ஐ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சங்கத்தின் வாயிலாக கௌரவிக்கப்படுகிறது. செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கு எப்பப்போ
அரசு வழங்கக்கூடிய ஊதியத்தை முறையாக நேர்மையாக வழங்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக நமக்கு பட்டா கிடைக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக அன்றும் பகலும் அயராது உழைத்த நமது தலைவாளர் அவர்களுக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக பாராட்டு தெரிவித்துக் கமுதி வட்டார சப்ளை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகாவில் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 62 பேருக்கு குடிமனை பட்டா என்பது வழங்கப்பட்டிருக்குது. இந்த பணியில் மிகச் சிறப்பாக மாற்றுத்திறனாளிகளுடைய நிலைமைகளை உளப்பூர்வமாக அறிந்து சம்பந்தப்பட்ட அந்த துறையையே இயக்கிவிட்டு தான் தலைமையாக இருந்து இந்த பணியை சிறப்பாக செய்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வட்டாட்சியர் ஐயா சேதுராமன் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே முதலமைச்சருடைய இந்த கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய உத்தரவு இருந்தாலும் இதை அதிகாரிகள் நினைத்தால்தான் இதை செய்ய முடியும். அதை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். மீதி உள்ளவர்களுக்கும் இவர்கள் அந்த பணியை செய்வதற்கு முன்பாகவே அரசு ரீதியாக மாறுதலாகி வெளியூருக்கு செல்கிறார்கள். இருந்திருந்தால் இன்னும் கூடுதலாக செய்வார்கள். இன்னும் விடுபட்ட மாற்றுத்திறனாளிகள், புதிதாக கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் இதை செய்து கொடுக்க வேண்டும். இதுக்கு தமிழ்நாட்டிலேயே இப்படி செய்திருக்கிறார்கள் என்றால் மீதி இருக்கக்கூடிய நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற தாலுகாக்களிலும் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் ஐயா அவர்களை பின்பற்றி அந்த குடிமனை பட்டாக்களை வழங்கி வீடு கட்டுவதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை எங்கள் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.
இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
இந்த நிகழ்ச்சி என்பது ஐயா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நிகழ்ச்சி எங்கள் சங்கத்தின் சார்பாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக உளப்பூர்வமாக நாங்கள் அவர்களை பாராட்டுகிறோம். மீண்டும் இந்த எங்கள் ஊருக்கே வர வேண்டும் என்று மீண்டும் நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். எம் ராஜகுமார்.
இன்னைக்கு வந்து நம்மளுடைய கமுதி தாலுகா வட்டாட்சியர் ஐயா சேதுராமன் ஐயா வந்து அவருக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு 2017லேருந்து பல பல கட்ட கோரிக்கையாக வீட்டுமனை பட்டா, குடிமனை பட்டா எங்களுக்கு வழங்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டங்கள் எல்லாமே பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது அந்த நேரத்தில் ஐயா சேதுராமன் ஐயா வந்தாங்க. வந்து இந்த மாதிரி ஐயா தாசில்தாராக இருக்கும்போது நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். மொத்தமாக கிட்டத்தட்ட கமுதி தாலுகாவை சேர்ந்த 62 பயனாளிகள், மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ஐயா வந்து இந்த திட்டத்தின் மூலமாக நாராயணபுரம் ஊராட்சியில் இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இது போக மேற்கொண்டு அவர் வீடு கட்டி கொடுக்குறதுக்கும் ஐயா அனைத்து வகையிலையும் எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிருந்தாங்க. இந்த சமயத்தில் அரசினுடைய சில அலுவல் ரீதியான இதுக்காக அவர் மாறி போகிறாங்க. மாறி போகிறதே எங்களுக்கு மன உளைச்சலாக இருந்தாலும் ஐயா திரும்ப வந்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்ததுக்காக தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக 62 பயனாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு, இது வேறு யாரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் 62 பயனாளிகளுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்தது தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக எங்களுக்கு கொடுத்ததுக்காக அகில இந்திய மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்போர் சங்கம் மற்றும் உரிமைக்கான சங்கத்தின் சார்பாக எங்களுடைய சிரம்தாழ்ந்த நன்றியை ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் ஸ்டாலின், கமுதி தாலுகா செயலாளர்.